ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் நம்மளோட நவ்வாப்பழ ஐஸ்கிரீமை அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நவாப்பழ சீசனே முடிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம பாருங்கள் நவாப்பழ ஐஸ் சாப்பிட போகிறோம். அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் சாப்பிடுவேன்.
நவாப்பழம் பொதுவாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள் நம்மளோட நவாப்பழ ஐஸ்கிரீமை சூப்பராக இருக்கா? எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். நவா பழமாக கொடுத்தா கூட பார்ப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க.
நான் சாப்பிடுவேன்.
ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஐஸ் செஞ்சு கொடுங்களேன், எல்லா பேரும் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் சாப்பிடுவேன்.
நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீசன் முடிஞ்சும் பாருங்கள் நம்ம நவாப்பழம் சாப்பிட்றோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் friends.
பார்த்தீங்களா?
Okay friends, thank you. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக. நாங்கள் இதில் எதுவுமே பண்ணலைங்க, அப்படியே பழத்தை மட்டும் போட்டு அடித்து இதில் நம்ம வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க கிடையாது.
அடிச்சு.
அப்படியே கொஞ்சம் லைட்டாக குழந்தைங்களுக்கு இது பண்ணுறப்ப மட்டும் கொஞ்சம் ஜீனி போட்டு அடித்தோம். நம்ம சாப்பிட்றதுக்கு பெ பெரியவங்க சாப்பிட்றதுக்கு ஜீனியெல்லாம் போட வேண்டாம், சும்மாவே அடித்து அப்படியே ஐஸ் ஃப்ரீசரில் ஊற்றி வச்சுருங்க. அப்படி சூப்பராக இருக்கும். சீசன் முடிஞ்சாலும் உடம்புக்கு ஹெல்த்தியானதை வச்சு சாப்பிட்லாம்.
டேடி, நான் டேடி. டொமேட்டோ.
Okay friends, thank you.